بسم الله الرحمن الرحيم.
பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, கடந்த சில மாதங்களாக நாம் வாழுகிற இந்த இலங்கை திருநாட்டிலே மீண்டும் முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனைகள், பிரச்சாரங்கள் துளிர்விடக்கூடிய காட்சிகளை நாம் கண்டு வருகிறோம். கிழக்கிலே முஸ்லிம்கள் வாழுகிற பகுதிகளை அரசாங்கத்தினுடைய தொல்பொருள் ஆராய்ச்சிக்குரிய பகுதி என்று கையகப்படுத்தி சுமார் 280க்கு மேற்பட்ட பகுதிகள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய பகுதிகளை கையகப்படுத்தி சிலை வைக்கிற முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. அதே போன்று வடக்கு பகுதியிலே வில்பத்து பிரச்சினை அகோரமாக நடைபெற்று வருகிறது. இதுபோன்று முஸ்லிம்களுடைய பிரச்சனைகள், முஸ்லிம்களுடைய சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய காரியங்களை தொடர்ந்து இந்த அரசு முன்னெடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஏற்கனவே இருந்த அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு இந்த அரசாங்கம் தேர்வு செய்யப்பட்டது முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காகத்தான். ஆனா இந்த அரசு இப்ப எப்படி இருக்குது? சட்டியில இருந்து அடுப்புக்குள்ள விழுந்த மாதிரி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே சட்டியில இருந்து வெந்துகிட்டு இருந்தோம், இப்ப என்ன செஞ்சிருக்கிறோம்? டைரக்டா அடுப்புக்குள்ளேயே விழுந்த மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அதுல மிக முக்கியமான பிரச்சனை வடக்கு முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனை. அரசாங்கம் ஆட்சியில் அமரும் போதே வடக்கு முஸ்லிம்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதாக அதிலும் வாக்களித்து விட்டுத்தான் ஆட்சியை அமைத்தார்கள். நல்லாட்சி அரசு அமைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு இதுவரைக்கும் இருந்தது வில்பத்து காட்டை தான், இது வில்பத்து பகுதிகளில் இருந்த முஸ்லிம்களுடைய இடங்கள் எல்லாம் பிடிச்சி இது வில்பத்து காடு என்று சொல்லி கெசட் பண்ணியிருந்தாங்க. கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய ரஷ்யா பயணத்துக்கு ஆரம்பத்திலேயே மாவில்லு பேனட்காடு என்று சொல்லி முஸ்லிம்களுடைய மீதம் இருந்த பகுதிகளையும் காடாக அறிவித்து விட்டு சென்று விட்டார். 2012 ஒரு கெசட் போடுறாங்க வில்பத்து சம்பந்தமாக. அந்த கெசட் நேரடியாக போய் போட்ட கெசட் அல்ல, நேரடியாக ஆய்வு செஞ்சு விசாரிச்சு போட்ட கெசட் அல்ல. கொழும்புல இருந்துகிட்டு ஜிபிஎஸ்ல பாக்குறாங்க. கொழும்புல இருந்துகிட்டு நீ கூகுள் மேப்ல பாக்குறீங்கன்னு வைங்களேன், ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா இப்ப கூகுள் மேப்ல கொழும்புல உட்கார்ந்துக்கிட்டு நாம ஒரு காட்டு பகுதியை பார்த்தோம்னா அந்த பகுதியில் இருக்கிற உண்மையான நாட்டுப்புறமும் காடு போன்றுதான் தெரியும். ஏன்னா மேப் அப்படித்தான் காட்டும், தூரத்துல இருந்து எடுக்கிற காரணத்தினால. உண்மையிலேயே நாடா காடாண்டு பிரிச்சறியணும்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேர்ல அனுப்பி பார்த்து விசாரிச்சு இது காடு இது நாடு என்று பிரித்திருக்க வேண்டும். அப்படி பிரிக்கல. 2012 கெசட்ல ஜிபிஎஸ்ல பார்த்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இதுதான் காடு என்று முடிவெடுக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய மரிச்சுக்கட்டி, கொக்குபடையான் இப்படி பல ஏரியாக்கள் அத்தனையும் காடுகளாக உள்வாங்கப்பட்டது. இருந்தாலும் பிறகு நடந்த சில பேச்சுவார்த்தைகள்ல மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கும் போது முஸ்லிம்களுக்கு காடுகளாக அறிவிக்கப்பட்ட சில பகுதிகளை விடுவித்து வீடு கட்டி நீங்க வாழலாம் என்று சொல்லி இடம் கொடுத்தார். அந்த அதே ஊர்களை சில பகுதிகளை விடுவிச்சு கொடுத்தாரு. பாட்டலி சம்பிக்க ரணவக்க அப்ப வந்து மின்சாரம் தொடர்பான எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டராக இருந்தார். அவருடைய தலைமையில் அந்த மக்களுக்கு கரண்டும் கொடுக்கப்பட்டது. மற்ற மற்ற வேலைகளும் சிலதை செஞ்சு கொடுத்தாங்க. இப்படி எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு திருப்பி இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இல்ல இல்ல அதெல்லாம் காடு, நீங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லி மீண்டும் காடாக்குற வேலையை செஞ்சு இருந்ததை ஏற்கனவே 2012 சொன்னதே முஸ்லிம்களுடைய இடங்கள் அபகரிக்கப்பட்டு காடாக்கப்பட்டது. இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, 2017 புதிய கெசட்ல இன்னும் பல முஸ்லிம்களுடைய 6-7 கிராமங்களை பிடிச்சி இதெல்லாம் மாவில்லு வனாந்திரைய மாவில்லு காடுகள் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார் ஜனாதிபதி. இதுல நடக்கிற விபரீதம் என்ன தெரியுமா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வடக்கு முஸ்லிம்கள் கடந்த 30 நாட்களுக்கு மேலாக அங்கே தர்ணாவில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு கூட போகாம ரோட்ல இருந்து போராட்டம் நடத்துறாங்க. ஒரு மாதம் தாண்டி விட்டது. நம்ம எல்லாம் பாப்போம் எதுக்கு ஒரு மாசமா இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான்னு யோசிக்கிறோம்ல. வீட்டுக்கு போவதால் 5% அவர்களுக்கு எந்த லாபமும் இல்லை. வீட்டுக்கு போய் ஒன்னும் செய்ய முடியாதவங்க. ஏன் தெரியுமா? இப்ப இருக்கிற வில்பத்து மாவில்லு பேனட் காடு விவகாரத்துல முஸ்லீம்கள் அங்க இருக்கிற குடியேறி இருக்கிற முஸ்லீம்கள் 40% முஸ்லீம்கள் குடியேறி இருக்கிறாங்க. இந்த 40% 100% பாத்தீங்கன்னா 80% முஸ்லீம்கள் அங்கே விவசாயம் செய்யக்கூடிய மக்கள். இலங்கையினுடைய நெல் உற்பத்தியில 6.5% அவங்க தான் நெல்லை உற்பத்தி பண்ணுவாங்க. இலங்கைக்கு நாம் எல்லாம் சாப்பிடுற அரிசி இருக்குதே, இந்த அரிசியில 6.5% அரிசியை உண்டாக்குறதே அவங்க தான். இதே நேரத்தில் மீதி 20% மக்கள் அங்க இருக்கக்கூடிய குளத்தில நன்னீர் மீன்பிடியில் ஈடுபடுவார்கள். இப்ப மாவில்லு பேரட்காடு என்று அறிவித்த புதிய கெசட்ல 6 குளங்கள் காடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருந்த 6 குளத்தை காடு என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 6 குளத்துல இருந்துதான் அவர்களுக்கு விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் வரும். இதுக்கு பிறகு தண்ணீர் எடுக்க முடியாது. காட்டுல இருக்கிற குளத்தை யாரும் எதற்கும் பயன்படுத்த முடியாது. ஆகவே அங்க இருக்கிற முஸ்லிம்களுக்கு விவசாயம் செய்ய முடியாது. இரண்டாவது என்ன, அந்த குளத்துல அவங்க மீன் பிடிப்பாங்க. இதுக்கு பிறகு மீன் பிடிக்கிறோம் என்று நன்னீர் மீன் பிடிக்காத குளத்துக்குள் இறங்கினால் தண்டனை விதிக்கப்படும். அரசாங்கத்தினுடைய வனப்பிரதேசத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சா மீன் பிடிக்கவோ விவசாயம் பண்ணவோ ஆடு மேய்க்கவோ எது செய்யவோ நுழைஞ்சாங்கன்னா தண்டனை விதிக்கப்படும். மொத்தத்தில் இலங்கையில் ஒரு சோமாலியாவை இந்த அரசு உண்டாக்கி இருக்கிறது. அந்த மக்களுக்கு மீன் பிடிக்க முடியாது, ஆடு மாடு மேய்க்க முடியாது, அந்த மக்களுக்கு விவசாயம் பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்கள் தான் நல்லாட்சி, உங்களுக்கு நாங்கள் சந்தர்ப்பம் வழங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு வாதத்துக்கு முஸ்லிம்கள் காடழித்து இடம் பிடித்திருந்தால் நீங்கள் முஸ்லிம்களுடைய இடத்தை கைப்பற்றுகிறீர்கள், பிரச்சனை இல்லை என்று சொல்லலாம். ஆனா இலங்கையில பல வனங்கள் இருக்கிறது. சிங்கராஜ வனத்துக்கு போய் பாருங்க. சிங்கராஜ காட்டுக்குள்ள டங்கா கம என்று சொல்லி ஒரு ஊர் இருக்குது. சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு கிராமம். ஆனா அதை காடு என்று சொல்லி இந்த அரசு அறிவிக்கல. காட்டுக்குள்ள இருக்குது கிராமம், ஆனா அதை நாடுங்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த தம்புள்ள ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதி காடுகளுக்கு போய் பார்த்தீங்கன்னா நடு காட்டால பயணிக்க, அபரண காட்டால பயணிக்கிறோமே, எத்தனையோ சிங்கள வீடுகள், சிங்கள கிராமங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் காடு என்று அறிவித்து வெளியேற்றினார்களா? அறிவித்து வெளியேற்றல. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இதே வில்பத்து காட்டுக்குள்ள 2 வருடங்களுக்கு முன்பதாக ஜமாத்து சார்பில் நாம போனோம். இப்ப புத்தளத்திலிருந்து மன்னார் நோக்கி காட்டுக்குள்ளால போகக்கூடிய பொருள் ரோடு, அந்த ரோட்ல போனீங்கன்னா சரியாக நடு காட்டுக்குள் பூக்குளம் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது, மீன்பிடி கிராமம். அங்கே ஸ்கூல் இருக்குது, சர்ச் இருக்குது, கிட்டத்தட்ட 300 குடும்பங்கள் அங்கே வாழுகிறார்கள். கிராம சேவகர் போய் வருகிறார், மற்ற மற்ற அனைத்து அரச உதவிகளும் கிடைக்கிறது. நடு காட்டுக்குள்ள காடழிச்சு ஸ்கூல் கட்டி இருக்கிறான், வீடு கட்டி இருக்கிறான், சர்ச் கட்டி இருக்கிறான். இதை யாராவது காடுன்னு சொன்னாங்களா? இந்த மக்களை வெளியேறணும்னு சொன்னாங்களா? இந்த மக்களை வெளியேற்றி காட்டை பாதுகாக்க போனாங்களா? நாம போற நேரத்தில் பெரிய பெரிய யானை எல்லாம் முன்னாடி போய்கிட்டு இருக்குது. யானைகள் நடமாடுகிற விதமாக இருந்தால் விலங்கினங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இடத்துல பாதை கூட அமைக்க கூடாது. எந்த ரூல் படி இவங்களை உள்ள விட்டீங்க? அப்ப முஸ்லீம்களை தவிர்த்து யாரு அங்க குடியேறினாலும் பிரச்சனை இல்லை, முஸ்லீம்கள் குடியேறினால் தான் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த பூக்குளம் கிராமம் இருப்பது வில்பத்து நடுக்காட்டுக்குள்ள. வில்பத்து நடுக்காட்டுக்குள்ள இருக்கிற கிராமம் பிரதேசிய சபை என்கிற அடிப்படையில் புத்தளம் வண்ணாத்தி பிரதேச சபைக்கு சொந்தமாக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி நீங்க மூக்க அப்படி தலையை சுத்தி மூக்க தொட்டு இருக்கிறீங்க? வில்பத்து காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஊருக்கு எந்த பிரதேச சபையோட சேர்த்திருக்கிறாங்க? அங்க கொண்டு போய் புத்தளம் வண்ணாத்து பிரதேச சபையோட சேர்த்திருக்கிறாங்க. ஏன்? அவங்களை எப்படியாவது நாம பாதுகாத்துக்கணும். முஸ்லீமா இருந்திருந்தா சேர்ப்பீங்களா? உண்மையிலே மன்னார்ல பிறந்து வளர்ந்தவனே நீங்க இருக்க விடலையே. வவுனியாவுல காட்டை அழித்து நாமல் கம, நந்திமித்ரி கம, இது போன்று பல ஊர்கள் உண்டாக்கப்பட்டு இன்றைக்கும் ஹம்பாந்தோட்டையில் வாழ்ந்த பெரும்பான்மை நாமல் கமையில் குடியேற்றினார்கள், நந்திமித்ர கமையில் குடியேற்றினார்கள். யாராவது காடழிச்சாங்கன்னு அதை வெளியேற்றினீங்களா? வில்பத்து காட்டு பகுதியிலேயோ வில்பத்து கெசட் அல்லது மாவில்லு கெசட், இந்த ரெண்டிலையுமே எந்த இடத்திலையும் நாமல் கம வரல, நந்திமித்ரி கம வரல, அதே போன்று பூக்குளம் வரல. இந்த ஊரு நடு காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா ஊரையும் ஊருண்டாக்கிட்டு உண்மையிலேயே ஊராக இருக்கிற முஸ்லிம்களுடைய ஊர்களை காடு என்று ஆக்கி இருக்கிறார்கள். என்ன காரணம்? முஸ்லிம்களை நாதியற்றவர்களாக, வாய் பேசாதவர்களாக, ஊமையர்களாக ஆக்க வேண்டும். முஸ்லிம்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தவங்களே, இந்த அரசாங்கத்துக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணாங்களே, இது எல்லாம் யோசிச்சிருக்கணுமா இல்லையா? அதையெல்லாம் யோசிக்காம வடக்கு முஸ்லிம்களுக்கு இவ்வளவு தொல்லைகளை இந்த அரசு கொடுத்து இதுவரைக்கும் கெசட்டை கேன்சல் பண்ணல. கெசட் போடுற நேரத்தில் கூட கெசட்டை எப்படி அரசாங்கம் போட்டிருக்கனே, ஒரு கெசட் அறிவிப்பதாக இருந்தால் 15 நாட்கள் குறைந்தது சந்தர்ப்பம் வழங்கப்படணும். 3 வீக் சந்தர்ப்பம் தர்றதாக பிரசிடென்டுடைய அலுவலகத்தில் இருந்து அந்த மக்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. நாங்க இதெல்லாம் காடாக்க போறோம், 3 வீக்குக்குள்ள எல்லாரும் எழும்பி போயிடணும். இந்த இருக்கிற அறிவித்தல் பள்ளிவாசலுக்கெல்லாம் அறிவித்தல் அனுப்புறாங்க. அறிவித்தல் அனுப்பி 3 வீக்குக்குள்ள அதற்கு மாற்று கருத்து வந்தால் அதை பரிசீலனை செய்திருக்க வேண்டும் அரசாங்கம். 3 வீக்கு கழியவே இல்லை, ரெண்டாவது வீக்கு முடியறதுக்குள்ளாகவே ஜனாதிபதி கெசட்ல கையெழுத்து போட்டு காடுன்ட்டாரு. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, சட்டப்படி கூட நீங்க செய்யல, இதை கேபினெட்ல போடல, போட்டு செஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன காரணம்? முஸ்லிம்களை மீண்டும் மடையர்களாக்கும் விதமாக இது போன்ற காரியங்கள் இந்த அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. வில்பத்து பகுதியில் குடியேறிய முஸ்லிம்கள் யாரும் காடழித்தவர்கள் அல்ல. அவர்களுடைய சொந்த கிராமம், அவர்களுக்கு காணி உறுதிகள் இருக்கிறது, அங்கே வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்கிறது, அவர்களுடைய identity card, national identity card இருக்கிறது, அவர்கள் அந்த பகுதியை சேர்ந்தவர் என்பதற்கான பூரண ஆதாரங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே முஸ்லிம்கள் என்கிற ஓர பார்வை காரணமாக மீண்டும் ஒரு சோமாலியாவை வடக்கு மாகாணத்தில் உண்டாக்கி விடாமல் முஸ்லிம்களுக்கான விடிவை இந்த அரசு பெற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழ் மக்கள் போராட்டம் என்று இறங்கிட்டாங்கன்னு வைங்க, அரசாங்கம் வேக வேகமாக வேக வேகமாக அவர்களுக்கு எல்லாம் செய்து கொடுக்கிறது. ஒரு பெரும்பான்மை மக்கள் போராட்டம் என்று இறங்கினா அவங்களுக்கு எல்லாம் செய்து கொடுக்கிறது. ஆனா இன்னைக்கு 30 நாட்களாக நடுத்தருவில் உட்கார்ந்துகிட்டு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள் என்று அத்தனை பேரும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு இதை உடனே கவனத்தில் கொண்டு மாவில்லு பேனட்காடு விவகாரத்தில் போடப்பட்ட கெசட்டும் கேன்சல் செய்யப்பட வேண்டும். அதே போன்று வில்பத்து உள்ள முஸ்லிம்களுடைய இடங்கள் அபகரிக்கப்பட்ட பகுதிகளும் அரசு சார்பில் உண்மையில் கேன்சல் பண்ணப்பட்டு முஸ்லிம்களுக்குரிய இடங்கள் கொடுக்கப்பட வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? யுத்தம் நடந்த நேரத்தில் இந்த அரசுக்கு ஆதரவாக இருந்து யுத்தத்திற்கு பெரும் பங்காற்றியவர்கள் முஸ்லிம்கள். அன்னைக்கே எல்டிடி வெளியேற்ற நேரத்தில் நாங்க உங்களோட நிக்க போறோம் எல்டிடிக்கு சாதகமாக முஸ்லிம்கள் நின்றிருந்தால் இன்றைக்கு இந்த யுத்தம் முடிவுக்கு வந்திருக்காது. ஆகவே அரசுக்கு அனைத்து விதங்களிலும் ஒத்துழைப்பு வழங்கிய முஸ்லிம்களுக்கு அரசும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.